அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம்.
ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான்.
காத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்று ஓதி நிறைவு செய்யப்பட்ட வசனங்களுக்கிடையே மனிதர்களின் வாழ்க்கைக்கான பொறுப்பை அல்லாஹ் தான் ஏற்றுக்கொண்டதாக சொல்கிறான். மனிதனின் எல்லா நிலைகளிலும் நான் அவனுக்கு போதுமானவனாக இல்லையா என்று கேட்கிறான். யாரை கண்டு பயப்பட வேண்டும் என்று கேட்கிறான். என் அல்லாது யார் எதை செய்ய முடியும் என்று கேட்கிறான். என் அல்லாது யாரால் என்ன நடக்கும், எதை கண்டு அச்சம், நான் உங்களுக்கு போதுமானவனா இல்லையா, என் மீது நம்பிக்கை ஏன் நீங்கள் குறைத்துக் கொள்கிறீர்கள்? அவன் மீது நம்பிக்கையை பலப்படுத்துகிற போது அவன் நமது வாழ்க்கைக்கான பொறுப்பை எடுத்துக் கொள்கிறான். அலைஸல்லாஹு பிகாஃபின் அப்தா, தன் அடியார்களுக்கு படைத்த இரட்சகன் போதுமானவன் தானே என்று கேட்கிறான். நான் எல்லா வகையிலும் உங்களுக்கு போதுமானவன், உங்கள் காரியம் அதை செம்மையே நடத்துவதற்கு நான் இருக்கிறேன்.
என்னை நம்புங்கள், என்னிடத்தில் ஒப்படையுங்கள். இன்றைக்கு அல்லாஹ் இடத்தில் ஒப்படைக்கப்படுகிற வாழ்க்கை ரொம்ப அழகானது. சாலிஹீன்கள் அழகிய முன்மாதிரி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்தையும் அல்லாஹ்விடத்தில் பொறுப்பு சாட்டியே வாழ பழக்கி தருகிறார்கள். நம்ம பொறுப்பு அல்லாஹ்ட்ட சாட்டிடணும். ஓ ஃபவ்விது அம்ரி இலல்லாஹ், என் பொறுப்பை அல்லாஹ்வின் பக்கம் ஒப்படைத்தேன். நம்முடைய பொறுப்பை அவனிடத்தில் ஒப்படைத்தோம் என்றால் அந்த காரியத்தை அவன் அழகுபட செய்து விடுகிறான். அவன் அதை ஏற்றுக்கொள்கிறான். எப்படி செம்மைப்படுத்த வேண்டுமோ அப்படி படுத்துகிறான். என்ன ஒரே ஒரு விஷயம், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை மாத்திரம் குறைந்தால் அந்த எண்ணத்தின்படியே வாழ்க்கை அமைந்துவிடும். பொதுவாக எண்ணமே வாழ்க்கை என்பார்கள். நம்ம எப்படி நினைக்கிறோமோ அப்படித்தான் நடக்கும். என்னை பற்றி நீ அழகாக நினைத்துக்கொள், அழகாகவே நான் நடக்கிறேன்கிறான் அல்லாஹ். ஹதீஸே குதுசியிலே ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அல்லாஹ் மனித உலகத்தை நோக்கி சொல்கிறான், அன இந்த லன் அப்தி, என் அடியார்கள் என்னை எப்படி நினைக்க வேண்டுமோ நினைக்கட்டும், அவர்கள் எண்ணப்படியே நான் நடப்பேன். நீ எப்படி நினைக்கிறாய்? அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான் என்று நினைக்கிறாயா? நீ கைவிடப்பட மாட்டாய். அல்லாஹ் எனக்கு பாதுகாப்பாளன் என்று நினைக்கிறாயா? நான் பாதுகாப்பாளன். அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் என்று நினைக்கிறாயா? நான் உதவி செய்கிறவன். எனக்கு எல்லா பேரும் இருக்கிறது. உதவி செய்பவனாக இருக்கிறேன், பாதுகாவலனாக இருக்கிறேன், பொறுப்பெடுப்பவனாக இருக்கிறேன். உன் நம்பிக்கையில் தான் அத்தனையும் என்கிறான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்பிக்கை எப்போதும் பலமாகட்டும் என்கிறார்கள். சஹாபி பெருமக்களின் வாழ்க்கை இதிலே மிகச்சிறப்பான இடத்தில் கொண்டு நபி அவர்கள் நிறுத்துகிறார்கள். எல்லா நேரத்திலும் அல்லாஹ்விடத்திலே போய் தங்கள் பொறுப்பை ஒப்படைத்து தங்கள் நெருக்கடிகளை சொல்லும் வாழ்க்கை சஹாபிகள் வாழ்ந்தார்கள். அவங்க எங்கேயுமே தோற்று போகல, எங்கேயுமே அவங்க வீழ்ந்து போகல. கடுமையான நிலையிலும் அவர்கள் நிம்மதி பெறுகிறார்கள். எதிரிகளின் சூழ்ச்சிகள் ஓங்கிருந்த போதிலும் அவர்கள் சுகமாக வாழ்கிறார்கள். நம்பிக்கையை அவன் எப்போதும் பாதுகாக்கிற இடத்தில் இருப்பேன் என்று அவன் வாக்களிக்கிறான். அவன் வாக்கு உண்மை. குர்ஆனிலே இன்னொரு சொல்வான், அல்லாஹ் தான் கொடுத்த வாக்கை எப்போதும் மாறு செய்வதில்லை. இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மீஆத், இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மீஆத். அல்லாஹ் வாக்குக்கு மாறு செய்ய மாட்டான். வாக்களிச்சுட்டு அவனை காப்பாற்றுவேன், காப்பாற்றி விடுவான். உன்னை பாதுகாப்பேன் என்று வாக்களிக்கிறான், அவன் பாதுகாப்பான். சாலிஹீன்கள் தங்களுடைய வாழ்க்கையை எல்லா இடத்திலும் அல்லாட்ட பொறுப்பு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் ஒரு நல்ல செய்தி ஒன்று படித்தேன் வரலாற்றிலே. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு காலம், உமர் இப்னு கத்தாபினுடைய காலம், உமர் இப்னுல் கத்தாப் பார்க்கிறார்கள். அவரை சந்திக்க வந்த போது தந்தை மகன் ரெண்டு பேரையும் பார்த்தால் அப்படியே இருக்கிறார். தந்தை எப்படியோ அதே முகம், அதே அமைப்பு, கொஞ்சம் கூட டிஃபரெண்ட் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க அத்தா மாதிரி இருக்கிறாங்க, அம்மா மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு. இல்லை, அப்படியே ரெண்டு பேரையும் வித்தியாசப்படுத்தி பார்க்க முடியல, கரெக்டாக இருக்கிறார். இவரை பார்த்தா அவர் மாதிரி இருக்கா, அவரை பார்த்தா இவர் மாதிரி இருக்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, காகம் காகத்துக்கு ஒப்பா இருப்பதை போல. ரெண்டு கருப்பு காகம் நிற்குதுன்னா நம்ம பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த காகம் இந்த பக்கம், இந்த காகம் இந்த பக்கம் மாறினாலும் நமக்கு கண்டுபிடிக்க முடியாது. ரெண்டு ஒன்றா தான் இருக்கும். காகத்திலே அடையாளம் பார்க்க முடியாது, ஏதாவது கலர் வச்சு தான் பார்க்க முடியும். வெள்ளை காக்கை நின்னா கண்டுபிடிக்கலாம். எல்லாமே கருப்பு காக்கை என்கிற போது எல்லாமே ஒப்பாக இருக்கும். ஒரு காகம் இன்னொரு காகத்துக்கு ஒப்பாக இருப்பதை போல் இந்த தந்தையும் மகனும் ஒப்பாக இருக்கிறார்களே என்கிறார்கள் உமர் இப்னுல் கத்தாப். அவர்கிட்ட விளக்கம் கேட்டாங்க. அவர் சொன்னார், அது ஒரு அற்புதம் என்றார். அந்த தந்தை சொன்னார், அது ஒரு அற்புதம் அமீருல் மூமினீன் அவர்களே. என்னப்பா அற்புதம்? நான் அல்லாஹ்வின் பாதையில் பயணம் புறப்பட்டேன். புறப்பட்ட போது என் மனைவி கர்ப்பமாக இருந்தார்கள். என் மனைவி கர்ப்பம். அப்போது நான் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தேன், யா அல்லாஹ், என்னுடைய மனைவியின் வயிற்றில் இருக்கிற அந்த குழந்தையை உன்னிடத்தில் நான் அமானிதமாக ஒப்படைக்கிறேன். அல்லாஹ் இடத்தில் ஒப்படைக்கிறார். யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் மாஃபி பத்னி ஜௌஜி ஜௌஜத்தி, என் மனைவி வயிற்றில் இருக்கிற புள்ளைய உங்களோட அமானிதம் ஒப்படைக்கிறேன். நான் வெளிநாட்டுக்கு போறேன், அல்லாஹ்வுடைய பாதையில போயிட்டு இருக்கிறேன், மனைவி குழந்தை உண்டா இருக்கிறாங்க, அந்த குழந்தை பாதுகாப்பாக இருப்பதற்கு நீ பொறுப்புன்னு ஒப்படைச்சது. பயணமாயிட்டேன். பயணமாகி திரும்பி பல வருஷங்கள் கழித்து அவர் வர்றார், போயிட்டு வர்றார். வர்றதுக்குள்ள அவர் அந்த மனைவி கர்ப்பமாகி குழந்தை பெற்று முடிஞ்ச காலமாகி போச்சு. ஊருக்கு வந்து பார்த்தால் வந்த பின்னால் தான் கேள்விப்படுகிறார், உங்கள் மனைவி மூத்தா போயிட்டாங்கன்னு. இப்போ எல்லாம் மெசேஜ் எல்லாம் பாஸ் பண்ண முடியாது, கடிதங்கள் இல்லை, தொடர்பு நீண்ட நாட்கள். சில நாட்கள் அந்த அம்மா குழந்தை பெற வேண்டிய காலங்கள் அதெல்லாம் கடந்து இருக்குது. வந்து இறங்கினால் உங்க மனைவி மூத்தா போயிட்டாங்க. மனைவி மூத்தா போயிட்டாங்கன்னா கர்ப்பமால இருந்தாங்க, நாங்கள் அடக்கம் செய்துட்டோம். அப்படி கேள்விப்பட்டேன். ஒரு நாள் நான் கபருக்கு அருகாமையில நின்று நான் உரையாடி கொண்டிருந்த போது அந்த பக்கமா ஒரு கபூரில் லேசா தீ எரிஞ்சிச்சு. ஒரு கபூரில் தீ, அப்படியே தீ சுடர் விட்டு கொண்டே இருக்குது. இப்போ நான் கேட்டேன், என்ன இங்க இடத்துல தீ பட்டுக்கிட்டே இருக்கு? அது ரொம்ப நாளாக அந்த எரியுதுன்னா, அந்த தீ ரொம்ப நாளாக எரியுது, யாரும் அணைக்க முன் வர்றதில்லை, ஏன்னா அது அணையிறது இல்லைன்னா, அந்த தீ அணையிறது இல்லை. அப்படி கொஞ்ச நேரம் மாலை நேரத்தில் வந்து அப்படி எரிஞ்சிட்டு நிற்கும், அப்புறம் தன்னா இதாகிடும், அது அணையிறது இல்லை, யாரும் அணைக்கவும் முடியாது, ரொம்ப நாளாக எரியுது. அப்புறம் விசாரிச்சார், இது யாருடைய கபரு என்று விசாரித்தால் தன் மனைவியினுடைய கபரு. தன் மனைவியினுடைய கபர். ரொம்ப வேதனைப்பட்டார், ஆதுக்கப்பட்டார். என் மனைவியின் கபரா, என்ன இங்கே என்று அந்த நெருப்பை அணைக்க முனைந்தார், முடியவில்லை. நெருப்பு இருந்த இடத்தை தோண்ட அல்லாஹு அக்பர், அந்த மண்ணறையை தோண்டி பாதி வரைக்கும் வரும்போது உள்ளே குழந்தை இருந்தது, உயிரோடு இருக்கிறது. உமர் இப்னு கத்தாபுடைய காலத்தில் நடந்த வரலாறு இது. உயிரோடு இருந்தது. அசரீதி கேட்டது, எடுத்துக்கொள் உன் குழந்தையை, உன் வயிற்றில் இருப்பதை, உன் மனைவியின் வயிற்றில் இருப்பது என் அமானிதம் என்று நீ சொல்லி போனாய், அதனால் அந்த குழந்தையை நாம் பாதுகாக்கிறோம். அது ரொம்ப நாளாச்சு அந்த அம்மா மூத்தா போய், கர்ப்பமா மூத்தா போயிட்டாங்க. அங்க போன பின்னால் அல்லாஹ் அந்த குழந்தைய வெளியில எடுக்கணும். எப்படி கொண்டு போறது? அவர் வரணும், அடையாளம். அங்கே நெருப்பு எரிவதை போல் ஒரு காட்சி. நான் தோண்டினால் பிள்ளை அங்கே உயிரோடு விளையாடி கொண்டிருந்தது. ஆச்சரியப்பட்டேன். அல்லாஹ் இடத்தில் கேட்டேன், ரஹ்மானே, என் குழந்தையை கொடுத்த நீ என் மனைவியை அழைத்துக் கொண்டாயே. அப்போது அசரீதி வந்தது, நீ சொன்ன வார்த்தை பாதுகாக்கப்பட்டது. என் மனைவியின் வயிற்றில் உள்ள சிசுவை உன்னிடத்தில் நான் ஒப்படைக்கிறேன் அமானிதமாக என்று சொன்னாய். நீ சொல்லியிருந்தால் என் மனைவியையும் அவள் வயிற்றில் இருப்பதையும் உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன் என்று சொல்லியிருந்தால் உன் மனைவியும் ஹயாத்தா இருந்திருப்பார்கள். என் மனைவியும் என் மனைவியின் கருவில் இருப்பதும் உன் அமானிதம் என்று நீ சொல்லியிருந்தால் ரெண்டு பேரும் ஹயாத்தா இருந்திருப்பாங்க. ஆனா நீ கருவில் உள்ளதை ஒப்படைக்கிறேன் என்றாய், அந்த பிள்ளையை நாம் பாதுகாத்தோம், எடுத்துக்கொள், நீ கொடுத்த அமானிதம், என்னிடத்தில் பொறுப்பு தந்தாய், அந்த பொறுப்பை நான் நிறைவேற்றினேன். அல்லாஹ் செல்லதை நடத்தி காட்டுவான். அந்த குழந்தை தான் இந்த குழந்தை என்றார்கள். அப்படியானால் இவருக்கு ஒரு சந்தேகம் வந்துடக்கூடாது, யாராவது சொல்லிடக்கூடாது, இது உன் மகன்லாம் இல்லப்பா, இத்தனை நாள் கழிச்சு உன் மகன் இப்படி இருப்பானா, இவ்வளவு நாள் அடக்கமான பின்னால அந்த குழந்தை உயிரோடு இருக்குமா, அப்படி இல்லைன்னு யாராவது சொல்லிடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் இவருடைய அனைத்து அடையாளத்தையும் அந்த குழந்தையில் வைத்தே பிறக்க வைத்தான். இவர் முகத்தை பார்த்தா அந்த பிள்ளை மாதிரி இருக்கும், அந்த பிள்ளையை பார்த்தா இவரை மாதிரி இருக்கும். ஏன் அப்படி ஒப்பை, ஒரு காகம் இன்னொரு காகத்துக்கு ஒப்பா இருப்பதை போல் அல்லாஹ் தந்தையையும் மகனையும் ஒப்பாக்கினான். ஏன் யாரும் இந்த பிள்ளை உனக்குள்ளது இல்லை என்று சொல்லிடக்கூடாது. அல்லாஹ்வின் பேர் அற்புதம் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும்.
ஒன்றைதான் இன்று அல்லாஹ் ஓதப்பட்ட வசனத்தில் சொன்னார், என்னிடத்தில் கொடுக்கப்பட்ட பொறுப்புக்கு நான் போதுமானவன், என்னை நம்பியவர்களை கைவிடுவதில்லை, கேட்டவர்களுக்கு இல்லை என்று நான் சொல்வதில்லை. அமானிதமாக என்னிடத்தில் நீங்கள் எதை ஒப்படைத்தாலும் அது நிறைவேற்றி தரப்படும் என்கிறான். நம்ம எப்படி நடப்போமோ அப்படியே அவனும் நடக்கிறான். அலைஹிஸ்ஸல்லாஹு பிகாஃபின் அப்தா, தன் அடியார்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் இல்லையா? நான் ஏன் இருக்கிற போது நீ ஏன் பயப்படுற? குர்ஆன்ல அடுத்து வருது, அவங்கள சொல்லி இவங்களை சொல்லி உங்களை பயமுறுத்துறாங்க, எதுக்கு பயப்படுறீங்க? நான் அல்லவா உங்களுக்கு பொறுப்பு, நான் பொறுப்பா இருக்கிற போது நீங்க யாரை பயந்து என்ன ஆக போகுது, யாரு தான் எதை செய்துவிட முடியும் என்று கேட்கிற அந்த பாணி நமக்கு ஒரு ஆறுதலும் மகிழ்ச்சியையும் தருகிறது. எல்லாம் அல்ல அல்லாஹ் அவனை நம்பி வாழ தௌஃபீக் செய்வானாக. அவன் நமக்கு போதுமானவன் என்பதை அப்போது அப்போது உணரச் செய்வானாக. அவனிடத்தில் நமது பொறுப்புகளை ஒப்படைத்தால் அவன் நிச்சயம் நிறைவேற்றி தருவான். அமானிதம் இதை வச்சுக்கிறப்ப இதை காப்பாற்றி தான்னா காப்பாற்றி கொடுக்கிறான். எப்படி உமர் இப்னு கத்தாபின் காலத்தில் நடந்த அந்த வரலாறு 1000 பாடத்தையும் படிப்பினையும் தருகிறது. அல்லாஹ் அப்படி நம்பிக்கையோடு வாழ தௌஃபீக் செய்வானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹுர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க பெருமக்களே, இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து புனிதமான 21ஆம் நாள் இரவு ஆரம்பமாகிறது. ரமதானுடைய முக்கியமான இரண்டு பகுதிகள் கழிந்து மிக மிக முக்கியமான மூன்றாவது ஒரு பகுதி, ரமதானுடைய பெரும் பகுதி கழிஞ்சிருச்சு. மிக மிக முக்கியமான மூன்றாவது பகுதி இந்த ரமதானுடைய இந்த கடைசி பத்துல நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா முனவ்வரா சென்றதிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப விட்டதில்லை. தொடர்ந்து இஅ்திகாஃப் இருந்தார். ரப்போடு நம்மை அதிகமாக நெருக்கமாக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு மகத்தான காரியம்தான் இஅ்திகாஃப்.
ஹல்குகளை விட்டு நம்மை கொஞ்சம் குறைத்து கொண்டு ஹாலிகோடு உள்ள தொடர்பை அதிகப்படுத்துவது, படைத்தவனோடு உள்ள தொடர்பை அதிகப்படுத்துவதுதான் இஅ்திகாஃப். அதனாலே இந்த புனிதமான நாட்கள்ல ரெண்டு துவாக்களை அதிகமா ஓதிட்டு வரணும். ரெண்டு துவாக்களை அதிகமாக தனிமையிலே உட்கார்ந்து கொஞ்ச நேரம் ஒதுங்கி கண்ணீர் வடிச்சு அல்லாட்ட ஒரு ரெண்டு துவாக்களை இந்த கடைசி 10 நாட்கள்ல அதிகமா ஓதலாம். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அது மாதிரி அல்லாஹும்ம அஅ்திக்னா மினன் நார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வான், மனித வாழ்க்கையில யார் வெற்றி பெற்றாங்கன்னா, யார் நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்தில் நுழைவிக்கப்பட்டார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள். உலகத்தில் உள்ள வெற்றி எல்லாம் கொஞ்சம் ஏற்ற இறக்கமா இருக்கும். ஏதாவது ஒரு சின்ன தோல்வி வந்தா கூட ஆறுதல் சொல்ல முடியும், அல்லது மற்றவங்களுடைய உதவிகள் செய்ய முடியும். ஆனால் ஆகிரத்தில் தோல்வி ஏற்பட்டுருச்சுன்னா தோல்வின்னா தோல்விதான். நல்லா பாதுகாக்கணும். எந்த விதமான உகத்தஅத்து பிஹிமுல் அஸ்பாப், எல்லா காரண காரியங்களும் துண்டித்து விடும் நல்லா சொல்றான். நெருக்கமானவங்க எல்லாம் ஓடுவாங்கன்னு நல்லா சொல்றான். அதனால அந்த ஆகிரத்துல வெற்றின்னா வெற்றி, தோல்வின்னா தோல்விதான். அங்க வெற்றி யார் பெற்றார்கள் என்று சொன்னால், யார் நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்தில் நுழைவிக்கப்பட்டார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர். அல்லாஹ் குர்ஆன்ல அவ்வளவு அழுத்தமா ஃபக்கது ஃபாஸ், உறுதியாக திண்ணமாக நிச்சயமா அவங்கதான் வெற்றி பெற்றோம். உலகத்துல சில பேர் அதை இதை வெற்றி நினைச்சிட்டு இருக்கிறாங்களே, அல்லாஹ் அதுக்கு பதில் சொல்றான், ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாஉல் குரூர். இந்த உலக வாழ்க்கையினுடைய நிலைப்பாடுகள் இது ஏமாற்றும் சுகம், ஏமாந்துருவீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அதனால நம்ம ஆகிரத்தினுடைய நிலையான வெற்றியை கேட்கக்கூடிய ஒரு மகத்தான துஆ தான் அல்லாஹும்ம அத்திக்னா மினன்னார் ஜன்னத்தை யா ரப்பல் ஆலமீன். அதையும் தனியா உட்கார்ந்து அந்த இரவு நேரங்கள்ல கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அல்லாஹ்விடத்துல கண்ணீர் வடிச்சு, ரப்பே அந்த நேரத்துல எங்களை நீ எந்த நிலையிலையும் தோல்வியடை செய்திடாது ரப்பேன்னு சொல்லி அந்த நேரத்துல நம்ம கண்ணீர் வடித்து ரப்பிடத்தில் கேட்க வேண்டிய இரவுகள் புனிதமான இந்த இரவு. அதனால அருமையானவர்களே, அதாவது ரமதான்ல ஆரம்ப பத்துல ரொம்ப சுறுசுறுப்பா இருக்குது. முதல் 10 இருக்குதா, டே அப்பா பள்ளியில இடம் பத்தாத அளவுக்கு அப்படி ஒரு கூட்டம், அது நெருக்கம், அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வால்யூம் குறையுது. குறைஞ்சு வந்து அதுக்கு பிறகு பார்த்தா தூக்கி ரெண்டா பிடிக்கிறது 27ல தான் பிடிக்குது. அப்படி உள்ள நிலை. ஆனா இந்த கடைசி பத்தை நம்ம அப்படி நினைச்சிடக்கூடாது. புத்திசாலிகள் தவற விடக்கூடாது. புத்திசாலிகள் இந்த கடைசி பத்தை அலட்சியமா நினைச்சிடவே கூடாது. ரமலானுடைய சாரம்னு சொல்லலாம், ரமலானுடைய நிறைவினுடைய மிக முக்கியம் என்று சொல்லலாம். இஅ்திகாஃபை பொறுத்தவரையில முக்கியமான பல அம்சங்கள் இதுல இருக்குது, பல விதமான ரகசியங்களும் இருக்குது. அவங்க எந்த அளவுக்கு ரப்போடு தங்களுடைய தொடர்பை அதிகப்படுத்த வேண்டுமோ அப்படி அதிகப்படுத்த வேண்டிய நாள். தேவையில்லாத பேச்சு கூட பேசக்கூடாது, தேவையில்லாத பேச்சுக்கள் கூட. இந்த 10 நாளும் போனை ஒதுக்கி வச்சுட்டீங்கன்னு வைங்க, கேட்ட துவா கபூல் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதனால முடிஞ்ச வர ரொம்ப நிர்பந்தம் ஏத்திக்காம இருக்கிறவங்க ரொம்ப நிர்பந்தமான ஒரு நிலை, ஒரு அவசரத்துக்கு ஏதாவது ஒரு காரியம் என்ன பயன்படுத்தலாமா? மார்க்கத்துல தப்பு இல்லை. ஆனா அதையே கொண்டு நடக்க கூடாது. மார்க்க ரீதியான சில காரியங்களுக்கு ஏதாவது பயன்படுத்தலாமான்னு அது வேற விஷயம். ஆனால் உலக ரீதியான காரியங்கள்ல ரொம்ப நிர்பந்தமான விஷயங்களுக்கு மாத்திரம்தான் பயன்படுத்தலாம். ஏத்திக்காப்புங்கிறது இருக்குது ரப்போடு, அதாவது அல்லாஹுடைய அரசின் நிழலில் ஒதுங்கக்கூடிய 7 மகத்தான கூட்டங்களிலே இந்த ஏத்திக்காவு 2 கூட்டத்துல வந்துருங்கிறாங்க. ஒண்ணு என்னன்னு சொன்னா, ரஜுலுன் தக்கரல்லாஹ ஹாலியன் ஃபஃபாதத் ஐனா, ஒரு மனிதன் தனிமையில் உட்கார்ந்து அல்லாஹ்வை திக்ர் செய்கிறான். தனிமையில உட்கார்ந்து அவனுடைய கண்கள் கண்ணீரை பொழிந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு கூட்டமும் அல்லாஹ்வுடைய அரிசின் நிழலில் ஒதுங்கும்னு வருது. அதுக்கு சரியான முக்கியமான நேரம்ங்கிறது இந்த கடைசி பத்து, இந்த கடைசி பத்து. அது மாதிரி இன்னொரு கூட்டம் யாருன்னு சொன்னா, ரஜுலுன் முஅல்லகுன் பில் மசாஜித், அவங்களுடைய கல்பு அல்லாஹ்வுடைய பள்ளியோடு சம்பந்தமா இருக்கும்னு ரசூல் சொன்னாங்க. இந்த பள்ளியிலே சேர்ந்திருக்கிறோம்னா அந்த கூட்டத்துல 2 கூட்டம் ஏத்திக்காமல் வந்துருச்சு. அதனால சில பேருக்கு நிர்பந்தமான நிலை, அவங்களை இருக்க முடியாதுன்னு சொன்னா முடிஞ்ச வர இரவு நேரத்துல தஹஜ்ஜுக்கோ மற்ற காரியங்களுக்கோ பள்ளியில வந்து இருக்கணும், இபாதத் செய்யணும். இரவு முடிஞ்ச வரை நம்ம ஹயாத்தா இருக்கணும். சில பெரிய ஆட்கள் மாத்திரை அது இது அதிகமா சாப்பிடுறவங்க நிர்பந்தமா கொஞ்ச நேரம் அவங்களுக்கு இரவு தூங்குனா தான் அவங்களுக்கு அடுத்து மற்ற வேலைகள்லாம் ராகத்தா இருக்கும் உடம்பு அப்படின்னு சொன்னா நிர்பந்தமா அவங்க தூங்கிக்கிறலாம். இல்லைன்னு சொன்னா பகல்ல முடிஞ்ச வரை தூங்கிக்கிற வேண்டியதுதான், இரவு முடிஞ்ச வரை ஹயாத்தா இருக்கும். என்ன ஹதீஸ்ல வருது, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கடைசி 10 வந்துடுச்சுன்னு சொன்னா யசுத்து மிஸ்ரவு, தங்களுடைய இடுப்புல கட்டிக்கிடுவாங்க, அதாவது தயாராயிடுவாங்க. வாய்த்தது ஆகிறது, குடும்பத்தாரவரை எழுப்பி விடுவாங்க. வாஹியல் லைல குல்லா, இரவு முழுவதும் ஹயாத்தாக்கும். இரவு முழுவதும் அவங்க இந்த உலகத்தை விட்டு பிரியிற அந்த கடைசி ஏத்திக்காம இருக்கிறது 20 நாள் இருந்தாங்க. ஹாலிகோடு உள்ள ஒரு நிலையை அதிகப்படுத்துவதற்கு காலமெல்லாம் துன்யாவை தான் நம்ம கட்டிட்டு அழுகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த நாட்களில் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்குண்டான மகத்தான ஒரு நாட்களாக இந்த கடைசி பத்தை அதிலே நம்ம எல்லாம் சுபுவுக்கு பிறகுங்க அல்லாஹ் மாத்திக்கனா மினன்னார் வாதகில் ஜன்னத்தை யா ரப்பல் ஆலமீன், அந்த மகத்தான வெற்றிக்குரிய ஒரு காரியத்தை அல்லவா துவா செய்கிறோம். 2 நேரத்துல மலக்குமார்கள் 2 தொழுகையில ஒண்ணு சேர்றாங்க, அசர்லை சுபூலை. அதனால அந்த மலக்குமார்கள் ஒண்ணு சேரக்கூடிய அந்த ஒரு நேரத்துல இந்த துவாவோடு நம்ம அந்த சுபுகனுடைய நேரத்தை கழிச்சோம்னு சொன்னால் அது ஒரு மகத்தான ஒரு பாக்கி. அதனால அருமையான பெருமக்களே, புனிதமான இந்த கடைசி பத்தை மிகுந்த பாக்கியத்தோடு கழிக்க வேண்டும் என்று எனக்கு உங்களுக்குமா ரொம்ப அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏத்திகாப் இருக்கிறவங்க நாளைக்கு மகரிபுக்கு முன்னால பள்ளிக்குள்ள வந்துடணும். அவங்க வந்து சுன்னத்தான். ஏத்திகாப் மொத்தம் 3 வகையான ஏத்திகாப் இருக்குது. ஒண்ணு வாஜிப், இன்னொன்னு சுன்னத்து, இன்னொன்னு நஃபில். வாஜிப் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா, அவரால் நதிர் செய்தார், நான் வந்து இந்த காரியம் ஆச்சுன்னா நான் ஒரு நாள் ஏத்திகாப் இருப்பேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு அந்த செய்யறது நதிர், அதுக்கு பேர் நேர்ச்சை, அதை கண்டிப்பா செய்யணும். இன்னொன்னு சுன்னத்து, சுன்னத்து முஅக்கதா அப்படின்னு சொன்னா வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து. இந்த ரெண்டு ஏத்திக்காவும் நோன்பு இல்லாம முடியாது, நோம்போட தான். இன்னொன்னு நபிலான ஏத்திக்காப். நபிலான இப்ப பள்ளிக்கு நம்ம வர்றோம், இஷாவுக்கு வந்துடுறோம், பல பேர் 7 மணிக்கெல்லாம் உள்ள வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த நேரத்துல ஏத்திக்காப் நியத்து வச்சுட்டு உள்ள வந்துட்டீங்கன்னு வைங்க, நம்ம போகும் பொழுது 9, 9:30 ஆகுது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு நீண்ட நேரம் பள்ளியில இருக்கிறோம் இல்லையா, இதுவும் ஒரு ஏத்திக்காப். இது நபிலான ஏத்திக்காப். இந்த நபிலான ஏத்திக்காவுக்கு நோம்பு சரத்து இல்லை. நபிலான ஏத்திக்காப் எப்ப வேணாலும் எவ்வளவு நேரம் வேணாலும் இருந்துக்காரலாம். அதனால இந்த நேரங்களை வந்து முடிஞ்ச வர இரவு நேரங்கள்ல அதிகமா குர்ஆன் ஓதணும், அதிகமாக திக்ர் செய்யணும், நபிலான தொழுகைகள் அதிகமா தொழுகணும். ஒவ்வொரு ஹாஜத்தையும் நியத்து வச்சு, நம்ம வாழ்க்கையில எத்தனையோ தேவைகள் இருக்குது, துன்யவியான காரியங்களை நியத்து வச்சு தொடங்கணும், மறுமை ரீதியான காரியங்களையும் வச்சு கேட்கணும். எல்லாத்தையும் துன்யா மட்டும் கேட்கக்கூடாது, துன்யவியான காரியங்களை அல்லாட்ட கேட்கணும். மறுமை ரீதியான காரியங்களை குறிச்சு ஒரு நீயத்தை வச்சு 2 ரக்கா தொழுது படைச்சரப்பட்டு நம்ம கேட்கிறோம்னு வைங்க, அல்லாஹ் ஆனந்தப்படுவாங்க. அதனால இந்த நாட்கள்ல வந்து அதிகமாக குர்ஆன் ஓதுவது, அதிகமாக திக்ர் செய்வது, அதிகமாக நாம் இபாதத் செய்வது, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வது, காலை நேரம் தஹஜ்ஜுடைய நேரமாக இருந்தால் அந்த நேரத்தில் ரப்பிடத்தில் துஆ செய்யும், ரப்பிடத்தில் துஆ செய்யும். அதனால இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பின்னேரத்துல இருந்து தஹஜ்ஜும் நம்ம எப்பவும் வழக்கமா ஜமாத்தா நடக்கிற மாதிரி ஒரு 2:30 மணிக்கு நம்ம ஆரம்பிச்சிடும் சொன்னாலும் இன்ஷா அல்லாஹ் நம்ம அல்லாஹ்வுக்காக செய்யணும். முகஸ்துதிக்கு, பாராட்டுக்கு, பரபரப்புக்கு அப்படி ஒரு நிலையெல்லாம் செய்யக்கூடாது. அதனால இன்ஷா அல்லாஹ் ரமலானுடைய இறுதி பத்துங்கிறது லைலத்துல் கத்ருடைய பத்து. இன்ஷா அல்லாஹ் லைலத்துல் கத்ர்னா என்ன, லைலத்துல் கத்ர் எப்படி பயன்படுத்தணுங்கிற சம்பந்தமா இன்ஷா அல்லாஹ் நான் ஜும்மாவுல அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சொல்லுவோம். அதனால இந்த இரவுகளை எல்லாம் ரொம்ப பேணுதலாக கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாக்கியமான அந்த லைலத்துல் கத்ரை நிறைவாக பெற்றுக் கொள்வதற்கு அல்லாஹ் நசீபை தந்தருள் புரிவானாக. ரப்போடு உள்ள தொடர்பை அதிகப்படுத்துவதற்கு இந்த நாட்களை அல்லாஹ் காரணமாக்கி அருள்வானாக. அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ எல்லா தேவைகளும் நிறைவேறுவதற்கும் நம்முடைய தீனியான, துன்யவியான, உஹ்ரவியான எல்லா காரியங்களுடைய மேன்மைக்கும் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் இந்த நேரத்தில் கபூல் செய்து அந்த நன்மைகளுக்கெல்லாம் காரணமாக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். எனவே இன்று அந்த அருளுக்குரியவர்கள் எத்தகையவர்கள் எனில், அவர்கள் உம்மி நபியாகிய இந்த தூதரை பின்பற்றுவார்கள். இவரை குறித்து அவர்களிடமுள்ள தௌராத்திலும் இன்ஜீலிலும் எழுதப்பட்டிருப்பதையும் காண்பார்கள். இவர் நன்மை செய்யுமாறு அவர்களை ஏவுகின்றார், தீமைகளிலிருந்து அவர்களை தடுக்கின்றார். மேலும் அவர்களுக்கு தூய்மையானவற்றை அனுமதிக்கின்றார், தூய்மை இல்லாதவற்றை தடை செய்கின்றார். மேலும் அவர்களின் மீது உள்ள சுமையை இறக்குகின்றார், அவர்களை பிணைத்திருந்த விலங்குகளையும் உடைத்து எறிகின்றார். எனவே எவர்கள் இந்நபி மீது நம்பிக்கை கொண்டு இவரை கண்ணியப்படுத்தி உதவியும் புரிகின்றார்களோ, மேலும் இவருடன் இறக்கி அருளப்பட்ட ஒளியினை பின்பற்றுகிறார்களோ, அவர்களே வெற்றியாளர்களாவர். முஹம்மதே, நீர் கூறும், மனிதர்களே, திண்ணமாக வானங்கள் மற்றும் பூமியின் அதிபதியாகிய அல்லாஹுவின் தூதராக நான் உங்கள் அனைவர்பாலும் அனுப்பப்பட்டுள்ளேன். அவனைத் தவிர வேறு இறைவன் இல்லை. அவனே வாழ்வையும் மரணத்தையும் கொடுக்கின்றான். எனவே அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். அவனால் அனுப்பப்பட்ட உம்மை நபி மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள். அவரோ அல்லாஹ்வையும் அவனுடைய வேதங்களையும் நம்புகின்றார். மேலும் அவரை பின்பற்றுங்கள், அதனால் நீங்கள் நேர்வழி பெறக்கூடும். பாகம் 9, அத்தியாயம் 7, வசனங்கள் 157 மற்றும் 158.
தல்ஹா பின் உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நாங்கள் திறந்த வெளிகளில் தொழுது கொண்டிருப்போம். அப்போது எங்களுக்கு முன்னால் கால்நடைகள் கடந்து செல்லும். எனவே இது பற்றி நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினோம். அப்போது அவர்கள், உங்களில் ஒருவர் வாகன ஒட்டகத்தின் சேணத்தில் உள்ள சாய்வுக்கட்டை போன்றதை தடுப்பாக வைத்துக் கொள்ளட்டும். பிறகு அவரை எது கடந்து சென்றாலும் அவருக்கு பிரச்சனை இல்லை என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது. அவற்றில் அப்துல்லா பின் நுமைர் ரஹமத்துல்லாஹி அன்ஹு அவர்களது அறிவிப்பில் பிறகு அவரை யார் கடந்து சென்றாலும் அவருக்கு பிரச்சனை இல்லை என்று இடம்பெற்றுள்ளது. சஹீஹ் முஸ்லிம் பாகம் 1 அத்தியாயம் 2 ஹதீஸ் 859. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் நெற்றி, மூக்கு, இரு உள்ளங்கைகள், இரு முழங்கால்கள், இரு பாதங்களின் நுனிகள் ஆகிய 7 உறுப்புகள் தரையில் படுமாறு சஜிதா செய்யும்படி கட்டளையிடப்பட்டுள்ளேன். நான் முடியையோ ஆடையையோ தரையில் படாதவாறு பிடித்து கொள்ள வேண்டாம் எனவும் கட்டளையிடப்பட்டுள்ளேன். இதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓர் அடியார் சிரவணக்கம் சஜிதா செய்தால் அவருடன் 7 உறுப்புகள் சிரவணக்கம் செய்கின்றன. அவருடைய முகம், இரு உள்ளங்கைகள், இரு முழங்கால்கள் மற்றும் இரு பாதங்களின் நுனிகள் ஆகியவையே அவை. இதை அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிம் பாகம் 1 அத்தியாயம் 2 ஹதீஸ் 848.